அல்லாஹு தஆலா இந்த ரமதானுடைய நோன்பை அடியார்களை சோதிப்பதற்காக ஒரு கடமையாக வைத்திருக்கின்றான். அல்லாஹ்வுடைய அடியார்களை அல்லாஹ் வித்தியாசமான வணக்கங்களால் சோதித்திருக்கிறான். அந்த அடியார்கள் அவர்களுடைய மனோ இச்சைகளை பின்பற்றுகிறார்களா அல்லது அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறார்களா என்பதை சோதிப்பதற்காகவே அப்படி செய்திருக்கிறான். உதாரணமாக தொழுகையை நீங்கள் எடுத்துக்கொண்டால் அடியார்கள் வித்தியாசம் வித்தியாசமான நேரங்களிலே விதவிதமான இன்பங்களை நாடுகிறார்கள். இரவில் தூங்கக்கூடிய நேரத்திலே அதிகாலையில் விழித்தெழுவது அவர்களுக்கு கஷ்டமாக இருக்கிறது. அந்த கஷ்டத்தை சகித்து எழும்பி தொழுகிறார்களா என்பதற்காக அப்படி சுபுஹ் தொழுகையை வைத்திருக்கிறான். மதிய நேரத்திலே வர்த்தகத்தில் அல்லது தொழில் துறவுகளில் ஈடுபடக்கூடியவர்கள் அல்லது ஓய்வு எடுக்கக்கூடியவர்கள் அந்த ஓய்வை விட்டு அந்த இபாதத்தில் ஈடுபடுகிறார்களா என்பதை சோதிப்பதற்காக அப்படி வைத்திருக்கிறான். அசருடைய நேரம் மக்கள் பகல் உணவு சாப்பிட்டதன் பிற்பாடு ஓய்வு எடுக்கக்கூடிய நேரம் அல்லது தொழில்துறைகளில் ஈடுபட்டு களைத்து போயிருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தை சோதிப்பதற்காக அப்படி வைத்திருக்கிறான். அவர்கள் கட்டுப்பட்டால் அல்லாஹ்வுக்கு வழிபடுகிறார்கள் என்பது அர்த்தமாகும். மக்ரிபுடைய நேரத்தை தொழில் துறவுகளை விட்டுவிட்டு வீடுகளை நோக்கி அவர்கள் செல்லக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் அடியார்கள் வழிபடுகிறார்களா என்பதை பார்ப்பதற்காக அப்படி வைத்திருக்கிறான். இஷாவுடைய நேரத்தை எடுத்துக்கொண்டால் மனிதர்கள் இரவு சாப்பாடு சாப்பிட்டு விட்டு தூங்கக்கூடிய நேரம், அந்த நேரத்திலே தூக்கத்துக்கு முற்பாடு அவர்கள் இறைவனுக்கு கட்டுப்பாடு கொள்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காகவும் அல்லாஹு தாலா இந்த கடமைகளை அவ்வாறு வைத்திருக்கிறான். குறிப்பிட்ட சோதனைகளுக்காக மாத்திரம் அந்த கடமைகளை இறைவன் கடமையாக்கவில்லை. இன்னும் சில தத்துவங்கள் அதில் இருக்கின்றன. என்றாலும் அடியார்கள் தங்களுடைய இன்பங்களை தியாகம் செய்து அதனை செய்கிறார்களா என்பதை பார்ப்பதற்காக அப்படி வைத்திருக்கிறான். நீங்கள் ஜக்காத்தை எடுத்துக்கொண்டால் அடியார்கள் அவர்களுடைய செல்வங்களை கடுமையாக விரும்புகிறார்கள், அவற்றை தியாகம் செய்து அந்த கடமையை நிறைவேற்றுகிறார்களா என்பதை பார்ப்பதற்காக அப்படி செய்கிறான். ஹஜ்ஜை எடுத்துக்கொண்டால் ஒரு மனிதனுடைய விருப்பமான செல்வத்தை தியாகம் செய்து அவனுடைய உடலை அவன் எடுத்துக்கொண்டு அந்த பூகோள உருண்டையின் மத்திய பகுதியில் அமைந்திருக்கும் புராதன தேவாலயம் திருக்காபாவை நோக்கி அவர்கள் செல்கிறார்களா என்பதை சோதிப்பதற்காக அப்படி அந்த கடமையை வைத்திருக்கிறான். இதே போன்றுதான் இந்த ரமதானுடைய மாதத்தில் வரக்கூடிய நோன்பு. அந்த நோன்பு ஒரு மனிதனுக்கு ஆக விருப்பமான உணவு வகைகள், குடிப்பானங்கள், மனைவியுடன் உடலுறவு கொள்வது, இந்த மூன்றும் ஒரு அடியானுக்கு மிகவும் விருப்பமானவைகள். சாப்பிடுவது ஒரு மனிதனுடைய ஆக விருப்பத்துக்குரிய செயல், குடிப்பது ஒரு மனிதனுக்கு ஆக விருப்பமானது, அதே போன்று மனைவியுடன் இன்பம் பெறுவது, உடலுறவு கொள்வது ஆக விருப்பத்துக்குரியது. இந்த மூன்றையும் அடியார்கள் ஒரு மாத காலம் பகல் காலத்தில் தியாகம் செய்கிறார்களா என்பதை சோதிப்பதற்காக இந்த நோன்புடைய கடமையை அல்லாஹ் வைத்திருக்கிறான். இந்த கடமையிலே ஒரு அடியான் தனது மனோ இச்சையை பின்பற்றாமல் இறைவனை பின்பற்ற வேண்டும். அதுதான் இந்த சோதனையுடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. சிலர் பல லட்சக்கணக்கிலே செலவழிக்க சக்தி பெறுவார்கள், செலவழிப்பார்கள், ஒரு நாள் கூட நோன்பு இருக்க மாட்டார்கள். எவ்வளவெல்லாம் தர்மம் செய்வார்கள், நோன்பு பிடிப்பதற்கு ஒரு நாள் கூட நோன்பு பிடிப்பதற்கு அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். அதாவது அவர்களுடைய மனோ இச்சையை அவர்கள் வென்று அவர்கள் அந்த நோன்பை பிடிப்பதற்கு சக்தி பெறாத நிலையிலே அவர்கள் மனோ இச்சைக்கு முன்னால் அவர்கள் அதுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாதவர்களாக இருக்கிறார்கள். எனவே அல்லாஹு தாலாவுடைய இந்த சோதனையில் அடியார்கள் வெற்றி பெற வேண்டுமாக இருந்தால் ரமலானுடைய மாதத்தின் பகல் காலங்களில் அவர்கள் உணவை, குடிப்பை, மனைவியுடைய அந்த உடலுறவை தியாகம் செய்து ஏனைய பாவமானவைகளிலிருந்து மனதை கட்டுப்படுத்தி இந்த ரமலானுடைய அனைத்து பகல் காலங்களிலும் நோன்பு நோற்பதற்கு இறைவன் எம் அனைவருக்கும் நல்லுதவி புரிவானாக. வாஹுர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.